குர்ஆனில் வந்து அல்லாஹ் தாலா சூரா நூறு அறுபத்தி ஒன்றில் இது ஒரு ஒரு இடத்துல இது முக்கியத்துவத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த குர்ஆன் வசனம் வருது. அதாவது எந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா இந்த உறவு முறைகளை சொல்கிறான் அப்படின்றது. சூரா நூறு அறுபத்தி ஒன்று, லைச அலல் அமா ஹரஜ், குருடர்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை. வலா அலல் அரஜ் ஹரஜ், முடவர்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை. வலா அலல் மரீதி ஹரஜ், அதே போல் நோயாளிக்கும் எந்த ஒரு சங்கடமும் குற்றமும் இல்லை. வலா அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் மீதும் என்ன எந்த குற்றமும் இல்லை. எதுக்கு குற்றம் இல்லைன்னு நல்லா சொல்கிறான்டா, இதெல்லாம் சிலர் நினைக்கிறாங்க இதெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான்னு சொல்லி. அந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு காலம் வரும் பொழுது இப்பயே நம்ம புரிஞ்சு கொள்றதுக்கு பல விஷயங்கள் அதில் சொல்லப்படுது. அன் தகுலு மின் புயூத்திக்கும், உங்களது வீடுகளில் நீங்கள் சாப்பிடுவதில் குற்றம் இல்லை. அவ் புயூத்தி ஆபாய்க்கும், அல்லது உங்களது பெற்றோர்களுடைய வீடுகளில் சாப்பிடுவதில் குற்றமில்லை. அதாவது உங்கள் தந்தையர்களுடைய தந்தை, தந்தையுடைய தந்தை, பாட்டனார வீடு ஒன்று இருக்கு, அங்கே போய் நீங்கள் சாப்பிட்றதுல குற்றம் இல்லை. கேட்டுட்டு இருக்கணும்ன்ற அவசியம்லாம் இல்லை. அவ் புயூத்தி உம்மஹாத்திக்கும், அல்லது உங்கள் தாய்மார்களுடைய வீடுகளில் உம்மா, உம்மோட உம்மா அல்லது வாப்பம்மா அப்படி அங்கே போய் சாப்பிட்றதுல குற்றம் இல்லை. அவ் புயூத்தி இஹ்வானிக்கும், அல்லது உங்கள் சகோதரர்களுடைய வீடுகளிலே சாப்பிடுவதில் குற்றமில்லை. அவ் புயூத்து அஹவாத்திக்கும், அல்லது உங்களது சகோதரிகளுடைய வீடுகளில் போய் நீங்கள் சாப்பிடுவதில் குற்றம் இல்லை. இப்போ நீங்கள் இந்த ரெண்டு வசனத்தை நினச்சி பாருங்க, எத்தனை பேர் அந்த உரிமையோட போய் திருமணம் முடிச்ச வீட்டில் சாப்பிடுவாங்க? அவங்க அழைச்சி விருந்தா போட்டால் சாப்பிட்றது வேறு, நம்ம நேராக போகிறோம், சட்டியை திறக்கிறோம், விளங்கிட்ட யாரும் இல்லை, நம்ம எடுத்தாச்சு உட்கார வச்சு சாப்பிடலாமா? விளங்கிட்டா அப்படி ஒரு ஒரு நாள் சாப்பிடலாம், ரெண்டு முறை மூணு முறை சாப்பிட்டா அதுக்கப்புறம் என்ன பேர்? அந்த அது அந்த உரிமை எங்கிருந்து போகுது, அது எதனால் போகுது, எது எப்படி பாதிக்கப்படுது என்ற ஒரு பகுதி. அவ் புயூத்து அகவாத்திக்கும், உங்கள் சகோதரிகளுடைய வீடுகள். அவ் புயூத்தி அமாமிக்கும், அவ் புயூத்தி அம்மாத்திக்கும், அவ் புயூத்தி அஹ்வாலிக்கும், அவ் புயூத்தி ஹாலாத்திக்கும். அதனாலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லது உங்கள் அதாவது தந்தை வழி சகோதரர்களுடைய வீடுகளில் போய் நீங்கள் சாப்பிடுவதிலோ, அல்லது உங்கள் தந்தை வழி சகோதரிகளுடைய வீடுகளில் போய் சாப்பிடுவதிலோ, அல்லது உங்கள் தாய் வழி சகோதரர்களுடைய வீடுகளில் சாப்பிடுவதிலோ, அல்லது உங்கள் அதாவது தாய் வழி சகோதரிகளுடைய வீடுகளில் போய் சாப்பிடுவதிலோ குற்றம் இல்லை. அல்லாஹ் அவ்வளோ பிரித்து என்ன செய்கிறான், இதை சொல்லி காட்டுகிறான். அங்கே இங்கே சாப்பிடுவதில் குற்றம் இல்லை என்று சொன்னால் அழைச்சி போய் உட்கார்ந்து சாப்பிட்றதுல குற்றம் இல்லை, அதால் சொல்லலை. இங்கே நீங்கள் போறீங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, சாப்பாடு ஒன்று இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்றதுல, அதாவது வீட்டுக்கு வச்சுக்கின்னு விளங்கி சாப்பிட்றதல்ல, ஒரு சாப்பாடு ஒன்றைக்கு வீட்டில் இருக்கு உரிமையோடு எடுத்து என்ன செய்யறது, நம்ம சாப்பிட்றது, அது குற்றம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ வீட்டுக்கு நம்ம போனால் அவர் வந்து சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுருவார் என்று சந்தோஷம் அடையாமல் எடுத்து பாஞ்சு விழுந்து ஒழிக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த வீட்டில் சாச்சா பார்க்குற பெரியப்பா பார்க்குறாரு, இவன் வந்தால் என்ன செஞ்சிருவான், எல்லாம் எடுத்துருவா, தட தடன்னு ஒழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க இல்லாதவர்களாக இருந்தால் அது விலை இல்லை, இல்லாதவர்களாக பிள்ளை, அவர் வந்தாலே எடுத்துருவான் அப்படின்னு எடுக்கிறான்னா அங்கே அந்த ஈர்ப்பும் பாசமும் அந்த இடத்துல இல்லை. இருந்து என்ன செய், நீ சாப்பிடு அப்படின்றதுல சந்தோஷம் அடைகிற உறவாக தான் அந்த உறவு இருக்கும். அப்படின்றதுல ச இப்போ உதாரணமாக நம்மளோட வீட்டுக்கு நம்மளோட தம்பி வந்து சாப்பிட்றத பார்த்தா பொதுவாக இயல்பு என்ன சொல்லுது, நீ நல்லா சாப்பிட, அதை பற்றி கேட்கவே தேவையில்லைன்ற உணர்வு வருதா இல்லையா? இது நம்மளோட பெரியப்பட மகன் வராரு, அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த ஈர்ப்பு வராது. ஆனால் இப்படி வந்து அவர் எடுத்து சாப்பிட்டுருவாரு என்றதை வீட்டில் சொல்லிடுவாங்களா இல்லையா? வந்தாலே எடுத்து முன்னெல்லாம் சாப்பிட்ற அதெல்லாம் ஒழிச்சிரு, மெயினான ஐட்டமெல்லாம் என்ன செஞ்சிருங்க எடுத்து ஒழிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்களா இருந்தால் அது வந்து அந்த இடத்துல அந்த உறவுல உள்ள ஒரு ஹராம் ஹலால் சப்ஜெக்ட் இல்லை இது. இது அந்த அந்த ஒரு ஈர்ப்பு பாதிக்கப்படுகிறத நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா இவ்வளோ சூரா நூறில் இவ்வளவு என்ன இதை சொல்லி காட்டுறான். இது வந்து எங்கே என்ன சூரத்து நூறு ஒழுக்கம் சம்பந்தமாக இறங்கிய ஒரு சூரா. அதில் உரிமையை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். நீங்கள் போகிறது, எடுக்கிறது, சாப்பிட்றது, இதனூடாக சந்தோஷப்படணும். அப்போ இதனூடாக சந்தோஷப்படுறது ஒரு சிறப்பான தன்மைகள் உண்டு. கான ரஜுலன் மிதியாஃபன், அவர் நிறைய விருந்தோம்பல் செய்யக்கூடியவராக இருந்தார். கசீர ரமாத், நிறைய சாம்பல் நிறைந்தவராக இருந்தார். அப்படின்னு என்ன, அந்த வீட்டில் நிறைய விறகுகள் எரிக்கப்படும் என்று அர்த்தம். இப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி அதாவது சொல்லப்படுறதுக்கான காரணம் அவங்க அதை விரும்பினாங்க, அந்த உரிமையை அவங்க என்ன செஞ்சாங்க, எடுத்துக்கொண்டாங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த இதில் வந்து அதாவது சாட்சி சாச்சா பெரியப்பா மாமா எல்லாரும் சொல்கிறான், அவங்களோட வீடுகளில் போய் நீங்கள் சாப்பிடுவதில் இந்த குற்றமும் இல்லைன்னு. அந்த ஈர்ப்பு இருக்குமாக இருந்தால் இந்த ஈர்ப்பும் கூட நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா ஆரம்பத்தில் நிறைய இருக்கும், இடையில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் காணாமல் போயிடும், சரிங்களா? ஆனால் இந்த குறிப்பிட்ட காலத்தில் காணாமல் போன பிறகு இந்த சூழ்நிலையில் வந்து சிலர் அப்படியே பிரிஞ்சிடுறாங்க. இந்த குர்ஆன் ஹதீஸில் வச்சு அப்படியே உறுதியாக நின்றுட்டீங்கன்னா இறுதி காலமைக்கு தானே அவங்களோட அது ரிட்டர்ன் வரும். அது எப்படி ரிட்டர்ன் வரும் அப்படின்னா அவங்க தனிமைப்படுத்தப்பட்டுருவாங்க, அவங்க வாழ்க்கையில் பிஸி ஆயிடுவாங்களா, திருமணம் முடிச்சு பிள்ளைகள் கணவன் பிஸியாக இருந்ததுனால இந்த ஈர்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கொள்வாங்க, பொருளாதார நெருக்கடி அதால் குறைச்சிடுவாங்க. திருப்பி அவங்களுக்கு ஒரு அறுபது எழுபதுன்னு வார டைமில் அதை என்ன செய்வாங்க, ரீகனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க இந்த உறவுகளோடு. ஆனால் அதுக்குள்ளே இந்த உறவுகள் நிறைய தூரங்கள் என்ன செஞ்சிடும் போயிடும். அதனால் திருப்பி அந்த இதை எடுத்துக்கல மாட்டாங்க. ஆனால் உண்மையில் என்ன கடமைண்டா அவங்க எப்படி சொல்லுவாங்கடா, இப்போ நீங்கள் வாரதும் இல்லை பார்க்குறதும் இல்லை கேட்குறதும் வாப்பட சொந்தத்தை மறந்துட்டு அப்படி இப்படி நம்ம என்ன நினைக்கிறோன்னா திடீர்னு காணாமல் போயிட்டு இப்படி இடையில இப்படி சொல்கிறாங்களே என்று நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்களோட உள்ளத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு இந்த ஈரம் என்ன செஞ்சிருக்கும், வாழ்ந்து கொண்டிருந்திருக்கும். அதனால் அப்படியான கட்டங்கள் வந்து அவங்க இறுதி காலத்தை அடைஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு அறுபது எழுபது வயசாயிட்டு என்றால் நம்ம கூடுதலான ஈர்ப்பை வச்சுக்கணும்னா அந்த அது ஏற்கனவே அல்லாஹ் தாலா ஏற்படுத்தின ஒரு இயற்கை தானே, அது அப்படியே திருப்பி என்ன செஞ்சிடும், ரிட்டர்ன் வரத்தை நீங்கள் பார்க்கலாம். சில பிள்ளைகளை வந்து அருளாக நினைப்பாங்க அந்த குடும்பங்களில். என்ன காரணம்னா அவன் எல்லாம் வாப்பட சொந்தம் உம்மோட சொந்தம்னு சொல்லி தேடி தேடி போய் பேசி அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறதுல அவங்களுக்கு இது செய்கிறதுல இருப்பான். அவனை மாதிரி ஒரு எங்களோட வாப்பா இப்படி தாண்டா இருந்தார், இதே மாதிரி தான் குடும்பத்தை சேர்ந்து நடந்தாருன்னு அவங்க திருப்பி சொல்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஸோ இந்த பகுதி அந்த இடையில அவங்க வாழ்க்கை போராட்டத்தாட தூரமாகினாலும் நாங்கள் விடக்கூடாது. அதுக்கு பின்னாலே நம்ம என்ன செய்யணும், அதாவது அந்த கடைசி கால பகுதியில் அவங்க தனிமைப்படுத்துறதை உணர்வாங்க, அந்த பழைய உறவுகளை மீட்டி பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவர் இல்லை, இப்போ அவரோட பிள்ளைகள் இருக்கு, அதில் நல்ல பிள்ளைகளை யாரோ அவங்கள தேடி போக என்ன செய்வாங்க நினைப்பாங்க. குறிப்பாக மூத்தவர்களுடைய பிள்ளைகளை தான் அப்படி தேடி போக நினைப்பேன். ஏன்னா அவங்க தான் லிங்க்ல இருந்திருப்பாங்க ஆரம்பத்தில், இளையவங்களோட பிள்ளை இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தொடர்பை நம்ம திருப்பி எடுக்கணும். அப்போ அல்லாஹு தாலா அந்த உரிமை இருக்குது அப்படின்றத இந்த அளவுக்கு மிச்சம் தெளிவாக என்ன செய்யறான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். சூரத்து நூர் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் என்னது இதை சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அதாவது இப்போ இதில் இந்த பகுதியை புரிஞ்சுட்டு அடுத்த பகுதிக்கு போனீங்கன்னா சட்ட ரீதியாக நம்ம முதலாவது இவங்க இவங்க ரத்த உறவு, அதில் சந்தேகமே இல்லை. இவங்க அவங்க நம்மளே முறிச்சாலும் நம்ம முறிச்சோம்னு சொன்னால் பெரும் பாவம். அவங்க முறிச்சா அவங்களுக்கும் பாவம், நம்ம முறிச்சோம்னா நம்ம அவங்க முறித்தாலும் நம்ம முறிக்கிறதுக்கு அனுமதி இல்லாத ஒரு இடம். அவர்கள் முறித்தாலும் நம்ம முறிப்பதற்கு அனுமதி இல்லாத இடம், ஒரு பாவம் என்ற ஒரு குற்றம், பெரும்பாவம் என்ற குற்றம் வரக்கூடிய இடம். இவங்க அந்த இரத்த உறவன் அந்தஸ்தில் உள்ளவங்க. அப்போ மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய அதாவது விலாயத்துடைய சட்டம். விலாயத்துடைய சட்டம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு தானே விலாயத்துடைய சட்டம் வரும், ஆண் பகுதிக்கும் தான் விலாயத்துடைய சட்டம் வரும். பெண் பகுதிக்கு எப்போ வரும்னா ஆண்களுடைய பகுதியில் யாருமே இல்லை என்ற சந்தர்ப்பத்தில் பெண்களுடைய பகுதி வரும்னு நம்ம படிச்சுக்கிறோம் விலாயத்துடைய பாடத்தில், இப்போ வழியாக இருக்கிற பாடத்தில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தை இல்லைண்டா தந்தையுடைய தந்தை இருப்பார், அவர் இல்லைண்டா வழி என்ற லிஸ்ட்டில் யார் வருவார்? பிள்ளைகள் தான் என்ன செய்வாங்க, வருவாங்க. பிள்ளைகளும் இல்லைண்டா தான் என்னது சகோதரர்கள் என்ன செய்வார்கள், வருவார்கள். அப்போது அவர் அந்த அந்த பிள்ளைகளும் இல்லாத பட்சத்தில் இந்த சகோதரர்கள்னா அந்த தந்தையுடைய சகோதரர்கள் வருவாங்க. அப்போ இவங்க விலாயத்தில் இவங்க இவர்களும் வழியாக வரக்கூடியவர்கள். அவங்க எந்த தரத்தில் வருவாங்கன்னா மூணு நாலாவது தரத்தில் என்ன செய்வாங்க, வழியாக என்ன செய்வார்கள், வருவார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எனவே விலாயத்தை இவங்களுக்கு உண்டு என்று சொல்கிறதும் அவங்க வழியாக நிற்கிறதுக்குரிய தகுதி உண்டு என்று சொல்கிறதும் இது இன்னொரு முக்கியமான ஒரு இடம். அடுத்தது பிரயாணங்களில் இவங்க மஹரம் என்ற லிஸ்ட்டில் என்ன செய்கிறாங்க, ரத்த உறவுகளின் அடிப்படையில் பார்த்துட்டா மஹரம் என்ற லிஸ்ட்டில் என்ன செய்கிறாங்க, இங்கே வராங்க. அதாவது குடும்பத்து பெண்கள் தனித்து அவர்களோட பயணம் போவதற்கான உரிமை உள்ள இடத்துல வராங்க. யாருடைய பிள்ளை யாரோட என்ன செய்யலாம், பிரயாணம் போகலாம். யாருடைய பிள்ளையும் அவருக்கு மேல்வட்டத்தில் உள்ளவங்களோட பிரயாணம் போகலாம். தந்தை அதாவது அண்ணனுடைய பிள்ளையோடு என்ன அந்த அதாவது அவங்க சாட்சி என்ன செய்யலாம், போகலாம். மாமி போகலாம், பெரியம்மா போகலாம். எந்த ஒரு இடத்துக்கு சாட்சி என்ன திருமணத்தின் மூலம் வந்தவங்கள பிறப்பால் என்ன வந்தவங்க எல்லாருமே என்ன செய்யலாம், அதாவது பயணம் போகலாம்டா. பாதுகாப்பு என்கின்ற பகுதியை இஸ்லாம் என்ன செய்து அங்கே சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அதுக்கான ஹதீஸில் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு அம்சம்.